அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வமின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى في القرآن العليم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹு தாலா அவனுடைய இல்லமான அல்லாவின் மஸ்ஜிதை பற்றி அல்லாஹ் குரானில் நமக்கு சில அறிவுரைகளை படிப்பினையாக சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ்வுடைய மஸ்ஜித் என்று சொல்லப்படுகிற, அல்லாவின் இல்லம் என்று சொல்லப்படுகிற பள்ளிவாசல்கள் அது எப்படிப்பட்டது? அல்லாவின் பள்ளிவாசல்களை, அல்லாவின் இல்லங்களான மஸ்ஜிதுகளை நிர்வகிக்கக்கூடியவர்கள் யார்? அவர்களின் தகுதி என்ன? அவர்கள் எப்படிப்பட்ட தகுதி உடையவர்களாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி அல்லாஹ் குரானில் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ்வுடைய மஸ்ஜிதை அதன் முக்கியத்துவத்தை பற்றி அல்லாஹ் சொல்லக்கூடிய வசனங்களில் ஒரு வசனம் சூரா ஜின் திருக்குரானில் இருக்கக்கூடிய எழுபத்தி ரெண்டாவது சூறாவில் உள்ள பதினெட்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், வ அன்னல் மசாஜித லில்லாஹ், மஸ்ஜிதுகள் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே சொந்தம், மஸ்ஜிதுகள் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே உரியது. ஃபலா ததுஉ மஅல்லாஹி அஹதா, அந்த அல்லாஹ்வுடைய மஸ்ஜிதுகளில் அல்லாஹுவுடன் வேறு யாரையும் அழைத்து பிரார்த்திக்காதீர்கள் என்று அல்லாஹ் குரான்ல சொல்லி காட்டுறான். அப்போ மஸ்ஜிதுகள் அனைத்துமே அல்லாஹ்வுக்குரியது, அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. அல்லாஹ்வின் மஸ்ஜிதுகளில் அல்லாஹ்வுடன் வேறு யாரையும் இணைத்து பிரார்த்திக்காதீர்கள், துஆ செய்யாதீர்கள் என்று அல்லாஹ் குரான்ல சொல்லி காட்டுகிறான். அப்படிப்பட்ட அல்லாஹுவை வணங்குவதற்காக அவனை தொழுது அவனை வழிபட்டு அவனிடத்தில் பிரார்த்திக்கக்கூடிய இந்த உலகத்தில் அல்லாஹ்வை வணங்குவதற்காக கட்டப்பட்ட அல்லாஹ்வின் இல்லங்களான பள்ளிவாசல்கள், அதை நிர்வகிக்கக்கூடிய நிர்வாகிகள் எவ்வாறு இருக்க வேண்டும், நிர்வகிக்க தகுதி உடையவர்கள் யார் என்பதை அல்லாஹ் குரான்ல மிக தெளிவாக சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் அந்த தகுதியை பற்றி குறிப்பிடுகிற பொழுது இன்றைக்கு முஸ்லிம் சமுதாயத்திலே நாம் பார்க்கிறோம், பள்ளிவாசலுக்கு தலைவராக முத்தவல்லியாக பள்ளிவாசல் நிர்வாகத்துக்கு வரக்கூடியவர்கள் அதை அல்லாஹ்வுக்கு பயந்து அவர்கள் நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பு நாளை மறுமையில் அல்லாஹ் விசாரிக்கக்கூடிய ஒரு பொறுப்பு என்பதை மறந்து, ஏதோ அது ஒரு எம்எல்ஏ பதவியை போன்று, கவுன்சிலர் பதவியை போன்று, எம்பி பதவியை போன்று அதை பெரிதாக எடுத்துக்கொண்டிருப்பதை பார்க்கிறோம். ஒரு சிலர் பதவி வேண்டும் என்பதற்காக தொழுகைக்கு வரக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். பதவி இருக்கும் வரை பள்ளிவாசலுக்கு வந்து தொழுவார்கள். பதவி இல்லை என்று சொன்னால் பள்ளிவாசல் பக்கம் வரமாட்டார்கள். பதவி போய்விட்டது என்று சொன்னால் மஸ்ஜிது நிர்வாகத்துக்கு எதிராகவும் இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்களையும் சமுதாயத்தில் பார்க்க முடிகிறது. அப்ப பள்ளிவாசல் என்றால் என்ன? அல்லாஹ்வுடைய இல்லம். அல்லாஹ்வுடைய இல்லமான அல்லாஹ்வுடைய வீட்டுக்கு நிர்வாகிகளாக இருக்கக்கூடியவர்கள் யார்? அல்லாஹ்வுடைய வீட்டுக்கு பணி செய்யக்கூடிய பணியாளர்கள். அதாவது பள்ளிவாசல் பள்ளிவாசல்ல தொழுகை நடத்தக்கூடிய இமாம்ல இருந்து நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய தலைவர், முத்தவல்லி, செயலாளர், பொருளாளர் போன்ற பொறுப்புல இருக்கக்கூடியவர்கள் அனைவருமே பள்ளிவாசல்ல பாங்கு சொல்லக்கூடிய மாதின்ல இருந்து தொழுகை நடத்தக்கூடிய இமாம் வரைக்கும் நிர்வாகிகள் அனைவருமே அத்தனை பேரும் பள்ளிவாசலுக்கு யார்? பணியாளர்கள். அல்லாஹ்வுடைய இல்லத்துக்கு பணி செய்யக்கூடிய பணியாளர்கள். இன்னும் வெளிப்படையாக சொல்வதா இருந்தால் அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலுக்கு வேலை பார்க்கக்கூடிய வேலைக்காரர்கள் தான் நிர்வாகிகள். இமாம்ல இருந்து நிர்வாகிகள் அனைவருமே அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலுக்கு வேலை பார்க்கக்கூடிய வேலைக்காரர்கள். இதை கவனத்தில் கொண்டு இந்த பொறுப்பு நாளை மறுமையில அல்லாஹுவிடம் விசாரிக்கப்படும் என்பதை மறந்தவர்களாக இன்றைக்கு பல பள்ளிவாசலின் நிர்வாகிகள் செயல்படுவதை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மசூலுன் அன் ரய்யத்திஹி. நீங்கள் ஒவ்வொருவருமே பொறுப்பாளிகள். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை பற்றி நாளை மறுமையில் நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள் என்று அல்லாஹ்வுடைய நபி அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ் நமக்கு இந்த துனியாவுல தந்திருக்கக்கூடிய குடும்ப தலைவர் என்ற, அதாவது கணவன் என்ற, மகன் என்ற, சகோதரன் என்ற அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய எல்லாமே பொறுப்பு. நமக்கு கொடுத்த அத்தனை பொறுப்புகளையும் நாளை மறுமையில் அல்லாஹ் விசாரிக்கக்கூடியவனாக இருக்கிறான். இதற்கிடையில் அல்லாஹ்வுடைய இல்லத்திற்கு, பள்ளிவாசல்களுக்கு, மஸ்ஜிதுகளுக்கு நிர்வாகியாக ஒருவர் தேர்ந்தெடுக்கப்படுவாரேயானால் அது பெரிய தலைவர் என்ற முத்தவல்லி என்ற பொறுப்பாக இருந்தாலும் சரி, அல்லது துணை பொறுப்புகளாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த ஒரு பொறுப்பாக இருந்தாலும் எல்லா பொறுப்புமே நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் விசாரிக்கப்படக்கூடியதாக இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவனுடைய இல்லமான அல்லாஹ்வுடைய மஸ்ஜிதை நிர்வகிக்கக்கூடிய அந்த நிர்வாகிகள் எப்படி இருக்க வேண்டும், அவர்களின் தகுதி தராதரம் என்ன என்பதை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். சூரா தௌபா திருக்குரான்ல இருக்கக்கூடிய ஒன்பதாவது சூறாவில் உள்ள பதினெட்டாவது வசனத்தை நீங்கள் எடுத்து வாசித்து பார்த்தால் அதிலே அல்லாஹ் சொல்லுகிறான், இன்னமா யஅமுரு மசாஜித் அல்லாஹி மன் ஆமன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிரி வ அகாம ஸலாத்த வ ஆத்த ஸகாத்த வலம் யஹ்ஷ இலல்லாஹ ஃபஅஸா உலாயிக்க ஐ யகூனு மினல் முஹ்ததீன். அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லாஹ்வின் மஸ்ஜிதுகளை, அல்லாஹுவின் பள்ளிவாசல்களை நிர்வாகம் செய்யக்கூடியவர்கள் யார்? அல் அவர்கள் அல்லாஹ்வின் மஸ்ஜிதுகள், அல்லாஹ்வின் பள்ளிவாசல்களை நிர்வகிக்கக்கூடியவர்கள் அல்லாஹுவின் மீதும் இறுதி நாளான மறுமை நாளின் மீதும் ஈமான் கொண்டவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் மீது இறுதி நாளின் மீது ஈமான் கொண்டு தொழுகையை முறையாக நிறைவேற்றி அல்லாஹ்வுடைய பாதையிலே ஜக்காத்து கொடுத்து அல்லாஹுவை தவிர வேறு யாருக்கும் எதற்கும் பயப்படாமல் அஞ்சாமல் இருக்கிறார்களே, இவர்கள்தான் நேர்வழி பெற்றவர்கள், இவர்களே நேர்வழி உடையவர்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப அல்லாஹ் சொல்லக்கூடிய தகுதி என்ன? ஒருவன் பள்ளிவாசலுக்கு நிர்வாகியாக பொறுப்புக்கு வருகிறான் என்று சொன்னால் அவனுக்கு முதல் தகுதி அவன் அல்லாஹ்வின் மீது இறுதி நாளின் மீது ஈமான் கொண்ட அந்த ஈமான்ல உறுதி மிக்கவனாக, ஈமான் கொண்டவனாக, அந்த ஈமான்ல உறுதி மிக்கவனாக இருக்க வேண்டும். இரண்டாவது, அவன் தொழுகையை, ஐவேளை தொழுகையை சரியான முறையிலே கடைபிடிக்க வேண்டும். மூன்றாவது, அவன் ஜக்காத்து கொடுக்க வேண்டும், அல்லாஹ்வுடைய பாதையில தர்மம் செய்ய வேண்டும். நான்காவது, அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் எதற்கும் பயப்படாதவனாக தைரியசாலியாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுக்கு பயப்படக்கூடியவனாக, வேறு எதற்கும் பயப்படாத தைரியசாலியாக வீரனாக இருக்க வேண்டும். இவன் தான் நேர்வழியிலே உள்ளவன் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப இந்த தகுதி யாருக்கு இருக்கிறதோ, அல்லாஹ்வின் மீது இறுதி நாளின் மீது ஈமான் கொண்டால் மட்டும் பத்தாது, ஈமான் இருக்கும், எல்லாருடைய உள்ளத்திலும் ஈமான் இருக்கும். நிர்வாகியாக இருக்கக்கூடியவர்கள் தொழுகையாளிகளாக இருக்க வேண்டும், அல்லாஹ்வுக்காக தர்மம் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும், அல்லாஹ்வை தவிர யாருக்கும் எதற்கும் பயப்படாத தைரியசாலிகளாக வீரர்களாக இருக்க வேண்டும். இவர்கள்தான் நேர்வழியில் உள்ளவர்கள். இவர்களே அல்லாஹ்வுடைய மஸ்ஜிதை நிர்வகிப்பதற்கு தகுதி உள்ளவர்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். இத்தகைய தகுதியை யார் தங்களிடத்தில் வளர்த்து கொண்டிருக்கிறார்களோ, அல்லாஹ் சொல்லி காட்டக்கூடிய இந்த தகுதி யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்கள்தான் அல்லாஹ்வுடைய மஸ்ஜிதுக்கு, அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல்களுக்கு, அல்லாஹ்வுடைய இல்லங்களுக்கு நிர்வாகிகளாக வருவதற்கு தகுதி உடையவர்கள் என்பதை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் சொல்லி காட்டக்கூடிய தகுதி யாரிடத்தில் இல்லையோ அவர்கள், அதாவது தொழுகை இல்லாதவர்கள், வசதி இருந்தும் தர்மம் செய்யாதவர்கள், அல்லாஹ்வை தவிர பிறருக்கு பயப்படாத அந்த தன்மை இல்லாத, அதாவது பிறருக்கு பயப்படக்கூடிய கோழைகளாக இருக்கக்கூடியவர்கள், பயந்தாங்கோலிகளாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய மஸ்ஜிதை நிர்வகிப்பதற்கு தகுதி இல்லாதவர்கள் என்பதைத்தான் அல்லாஹ் இந்த வசனத்தின் வாயிலாக சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் சொல்லி காட்டக்கூடிய ஒவ்வொன்றும் நாம் எப்படி இந்த உலகத்தில் உண்மையான மூமின்களாக வாழ வேண்டும் என்பதற்கு அல்லாஹ் சொல்லி காட்டக்கூடிய மிக பெரும் படிப்பினை. அந்த படிப்பினையை உணர்ந்து அல்லாஹ் சொன்ன அடிப்படையில் அல்லாஹ் மூமின்களுக்கு முத்தக்கின்களுக்கு என்ன தகுதியை குறிப்பிடுகிறானோ அந்த தகுதியை நாம் வளர்த்து கொள்வதற்கு நம் எல்லோருக்கும் அல்லாஹ் அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.